ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம் தமிழர் கட்சியில இருந்து கடந்த பிப்ரவரி மாசம் விலகின காளியம்மாள் அவர்கள் டிஎம்கே பக்கம் போக போறாரு, இல்ல இல்ல தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாரு அப்படின்னு பல செய்திகள் ரெக்க கட்டி பறந்துட்டு வருது. நாகப்பட்டினம் ஏரியாக்கள்ல பலத்த எதிர்பார்ப்புலாம் எழுந்திருக்கு. ஆனா எந்த பக்கமுமே போகாம தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு இருக்காரு காளியம்மாள் அவர்கள். அரசியல்ல இருந்தே மொத்தமா ஒதுங்கிட்டாரோ அப்படின்னு கேள்விகள் முளைச்சிருக்கிற நிலையில தான் அதை பத்தி காளியம்மாள் கிட்டேயே கேட்டிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்துல நீங்க இணையறதுக்கான பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சிட்டதா சொல்றாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, நான் பல கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்துறதா பரவற தகவல்கள் எல்லாமே அவதூறுதான். நாம் தமிழர் கட்சியில தொடர்றதுல எனக்கு ஏகப்பட்ட நெருடலும் வருத்தமும் ஏற்பட்டனால அந்த கட்சியில இருந்து விலகிட்டேன். ஆனாலுமே மீனவர் விவசாய பெருங்குடி மக்களின் உரிமை சார்ந்த ஆர்ப்பாட்டங்கள்ல தொடர்ந்து பங்கெடுத்து வர்றேன். கடந்த காலங்கள்ல கடுமையான விமர்சனங்களை நானே முன் வச்சிருக்கிறதால எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எந்த முடிவையுமே எடுக்க முடியல. அதே சமயம் கட்சிகள்ல இணைஞ்சு மக்கள் அரசியலை தொடர்றதுல உறுதியா இருக்கேன். எந்த கட்சியில இணைறேன் அப்படிங்கிறத என்னை நம்பி நிக்கிற மீனவ விவசாய பிரதிநிதிகள் கிட்ட ஆலோசனை செஞ்சு முடிவெடுப்பேன். அந்த கட்சியில இணைய போறனாலதான மந்தமான நிலையில தவெக இருந்தாலும் நாத்தாக்காவை மட்டும் விமர்சிக்கிறீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு, அப்படிலாம் இல்ல, உள்ளாட்சி பிரதிநிதிகள் இல்லாம உட்கட்டமைப்பை வலிமைப்படுத்தாம மக்களை சந்திக்காம எந்த ஒரு கட்சிக்குமே வெற்றிங்கிறது சாத்தியமே இல்லை. அது நாம் தமிழருக்கும் பொருந்தும், தாவேக்காவுக்கும் பொருந்தும். தேர்தல் நெருங்கிட்ட சூழல்ல கூட தவெக அமைதியா இருக்கிறதும் மெல்ல மெல்ல நகர்வதும் அவங்களுக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்துமா அப்படின்னு தெரியல. நாத்தாக்காவையும் தாவேக்காவையும் விமர்சிக்கிறீங்களே, ஒருவேளை டிஎம்கேல இணைய போறீங்களோ அப்படின்னு கேட்ட கேள்விக்கு, ஈழ விடுதலை போராட்டத்துல டிஎம்கே எடுத்த தவறான நிலைப்பாடு, சாராய விற்பனை, மகளிர் உரிமை தொகையால எந்த பயனும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான என்னுடைய விமர்சனங்கள்ல இருந்து நான் எப்பவுமே பின்வாங்கினதில்லை. மீனவர் விவசாயிகள் போராட்டங்கள்ல இப்ப கூட டிஎம்கே அரசுடைய செயல்பாடுகள் பத்தி கூர்மையான விமர்சனங்களை எல்லாம் முன்வைக்க தான் செய்யறேன். பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிற ஏடிஎம்கே பத்தி என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு, முதல்ல எல்லா கட்சிகளுடைய செயல்பாடுகள் பத்தி பேசிட்டு இருக்க நான் ஒன்னும் அரசியல் விமர்சகர் கிடையாது. யார் யார் எந்த கூட்டணியில இருக்காங்க அப்படிங்கிறது தேர்தல் இறுதியில தான் தெரியும், பாப்போம். யாரா இருந்தாலுமே பெண்களை இழிவா பேசுறது தவறு அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க காளியம்மாள் அவர்கள். இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் ட்ரெண்டிங் டார்கெட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.